ஹாய் நண்பா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மே ஒன்று உழைப்பாளர் தினம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெஸ்ட்டே இல்லை. சோளம் முடிக்க ஃபைவ் எயிட்டி ஃபைவ். நம்ம எப்பவும் போல் மக்காசோளம் ஓட்டுறதுக்கு போகிறோம். ஐம்பத்தி நாலு ஜீரோ அஞ்சு. அது என்னமோ தெரியல, டீசலை ஃபுல் பண்ணோம்னா டீசல் வண்டி குடிக்குதா இல்லை வண்டி மக்காடெல்லாம் குடிக்குதான்னு தான் தெரிய மாட்டேங்குது. நம்ம பேண்டு எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது? வண்டி சைஸாக மேலே ஓட்டமாக தொடச்சிட்டு ஃபீல்டுக்கு போவோம். ஓகே ரைட், தொடச்சி முடிச்சாச்சு. எங்கேயாவது பெல்ட்டி போட்டோம்னா பெரிய சிக்கலாக போயிடும். எனக்கு தெரியாத ஓரையாடாத வாங்கடா டே. ஃபைவ் எயிட்டி ஃபைவ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டாப் போட்டாச்சு நண்பா. ஓகே, ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தொம்போது வந்துருச்சு. ஆயில் சர்வீஸ் வேறு பண்ணணுமே. ஐநூறில் வந்து பார்த்தீங்கன்னா நண்பா ஆயில் சர்வீஸ் வேறு பண்ணணும், இன்ஜின் ஆயில் சர்வீஸு. ஓகே, கிளம்பியாச்சு. ஃபீல்டுக்கு போயிட்டு ஃபீல்டு எப்படி இருக்குது, தட்டு எப்படி இருக்குது, எந்த மாதிரி ஓட்டுறோம், எப்படி என்னன்னு சொல்லிவிட்டு அங்கே போய் பார்க்கலாம் நண்பா. ஓகே, நம்ம பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பொட்டியும் வந்துடும். பார்த்தீங்களா நம்ம வீட்டுக்கு வர தடம் எவ்வளோ ஜம்முன்னு இருக்குன்னு. சைடெல்லாம் தென்னை மரம், ரெண்டு சைடு இந்தட்ட கல் கட்டு, இந்தட்டையும் கல் கட்டு, ரெண்டு பக்கமும் புல்லு பச்சை பசேர்னு. வீடியோவில் பார்க்க எப்படி இருக்குது அப்படின்னு தெரில. ராத்திரி நேரத்தில் வந்தோம்னா மட்டை மண்டை மேலேயே அடிக்குது, அப்போ தான் டென்ஷன் ஆகுது. பகலில் பார்த்தா நல்லா இருக்குது. ஓகே நண்பா, அதே மாதிரி நம்ம சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். எதை பற்றி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, டிராக்டரில் எப்படி மீதி பண்ணுறது, அக்ரிகல்ச்சர் அதாவது விவசாயத்தில் வந்து எப்படி மீதி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நண்பா. அதே மாதிரி யாராவது கமெண்ட் பண்ணுறீங்கன்னா ஏதோ ஒரு டவுட்டு இல்லை என் வீடியோவில் இதுதான் தப்பு அப்படின்னா கமெண்ட் பண்ணுறீங்கன்னா தமிழில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தமிழில் கமெண்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான். இப்போ எனக்கு வந்து இங்கிலீஷ் தெரியும், இப்போது இன்னொருத்தர் வயசானவர் வந்து தமிழ் நல்லா படிப்பார், இங்கிலீஷ் சுத்தமாக தெரியாது. இப்போ எனக்கு அவருக்கு தெரிஞ்ச விஷயம் எனக்கு தெரியாமல் இருக்கலாம், டப்புன்னு அவர் கமெண்ட் பண்ணுவார்ல நண்பா.
நான் தப்பாக சொன்னால் கூட அவர் வந்து தமிழில் படித்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுவார். இங்கிலீஷாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, டப்புன்னு தள்ளி விட்டுட்டு போயிடுவாங்க. சரி ஒன்றும் தெரில அது அவங்களே சொல்லுவாங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க. நானே தப்பாக சொல்லியிருந்தாலும் அவங்க வந்து தமிழில் கமெண்ட் பண்ணுவாங்க. அதுக்காக தான் நண்பா எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு தமிழில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Okay bye Pandi, bye bye bye. நம்ம ஊருக்குள்ளே வரதுன்னா இந்த ஒரு தடம் தான் நண்பா ரொம்ப இக்கட்டான தடம். இந்த டைம் கம்பம், இந்த டைம் எங்கள் மாமா வீட்டு செவுரு. இந்த கல்லெல்லாம் எடுங்கன்னு சொல்ல முடியாது. சைடில் ரெண்டும் ஒரு அரை அரை அடி கேப் இருக்கும். அதை தாண்டிட்டோன்னு வச்சுக்கோங்களேன் ஸ்மூத்தாக போயிடலாம். அவ்வளோதான் மெயின் ரோடு. ஒரு இரநூறு மீட்டருலேருந்து வெளியே வந்தோம்னா நமக்கு மெயின் ரோடு வந்துடும் நண்பா. இது வந்து லக்கியம்பட்டி எங்கள் ஊர் வந்து. ஓகே, காட்டுக்கு போயிட்டு வீடியோ எடுக்கிறேன். பாய். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்பா நம்ம வண்டி வந்து பாருங்கள் சோளம் ஓடிட்டு இருக்குது. யூஸ் பண்ணுற ஆர்பிஎம்னு சொல்லி காட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா பதினாலு ஆர்பிஎம் தான் வச்சுருக்கோம். வெறும் பதினாலு ஆர்பிஎம் லோ ஃபஸ்ட்டு. மக்காசோளம் ஓட்டுறது சீக்கிரம் வண்டியை வந்து முடிச்சு கட்டிடும். அது பச்சை சோளம்லாம் ஓட்டுறது வண்டி அவ்வளோதான். இங்கே பாருங்க, கருதுல ஒரு கருதுல கூட சோளமே வரல. எந்த அளவுக்கு நம்ம வண்டியில் நீட்டாக வருது பார்த்தீங்களா? சோளம் வந்து கீழே இறையிறதோ எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது நண்பா நம்ம வண்டியை பொறுத்த வரைக்கும். ஆனால் இதோட பச்சை சோளம் இன்னும் கொஞ்சம் ஓட்டினோம்னா கண்டிப்பாக சோளம் வந்து இறையும். அது வந்து என்னோடய வண்டியில் வந்து கம்ப்ளைண்ட் இல்லை. என்னோடய வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நண்பா அந்த கம்ப்ளைண்ட்டே கிடையாது. ஃபோர் இன்ட்டு ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஸ்டேரிங்கை வந்து எண்டு பண்ணாத ஓட்டுங்க நண்பா. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். என்னடா பெனிஃபிட்டுன்னு கேட்டிங்கன்னா எண்டு பிடுங்காது, டயர் பட்டன் போய் உரசாது, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் ரிலீஸ் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். இது ஓட்டுறது யார் ஓட்டுறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா எங்கள் அக்கா, எங்கள் சித்திரக்கா, அதாவது எங்கள் அப்பாவோட தங்கச்சி பையன் ஓட்டுறான். ஆள் வயசு வய ஆளை பார்த்தீங்கன்னா பத்தாவது தான். வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு ஆர்வம் இருக்குதோ அந்த அளவுக்கு அவனுக்கும் ஆர்வம் இருக்குது நண்பா. இந்த ஸ்டேரிங் வந்து யாரை சும்மா விட்டுச்சு ஆசையிலிருந்து சொல்லுங்கள்? எல்லாரையுமே கெடுத்து குட்டிச்சவறு பண்ணி வச்சிருக்குது இந்த ஸ்டேரிங். அதாவது தப்பாக சொல்ல இல்லை சொல்கிறேன் நண்பா, எல்லாருமே இதுக்கே வந்து அடிக்ட் ஆகிக்கிட்டே இருக்கிறோம். அதுக்கு அதனால சொல்கிறோம், அது ஒரு போதை மாதிரி. அந்த போதைக்கு எத்தனை பேர் அடிமை அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு கமெண்ட் போட்டுப்பாங்க. அதில் நான் வந்து மொதல் ஆளாக இருப்பேன்.
ஓகே நண்பா, அந்த ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணியாச்சு எல்லாமே. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா தட்டு கண்ணா பின்னான்னு சாஞ்சு இருக்குது. அதுதான் ஒரு கடுப்பான விஷயம். இங்கே பாருங்க, ஆளே பாருங்க, துளி கொண்டு தான் இருக்கிறான். மேலே போய் காட்டுற அப்புறம் இருங்க. ஓட்டுவான். இந்த மாதிரி சாஞ்ச காட்டுக்கெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஓட்ட தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் ஒரு சிக்கல். என்னதான் சாஞ்ச காடாக இருந்தாலும் ஃபுல்லாக கீழே இறக்கணும்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா வராது. கீழே வச்சு லைட்டாக இழு, ரிவர்ஸ் கீர் போட்டு இழு. இப்படி கீழே வச்சு இழு கீழேன்னு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிருக்க போட்ட. ஆ லைட்டாக ஒரு நூல் தூக்கு, அப்படியே முன்னாடி போ. எப்பா இந்த இடத்துல நிற்கவே முடியல, ஹீட்டு பயங்கரமாக வருது. இப்போதான் எங்கள் அக்காவோட பையன் இந்த ஓரத்து மேலே மட்டும் அறுத்தார, மீதி அறுத்துற. அது மாட்டி இருக்கிறது என்ன பண்ணும்னா மேலே தூக்கி கீழே வச்சு இழுத்துட்டு மறுபடியும் வந்து லைட்டாக ஒரு நூல் ஒரு ஒரு இன்ச்சு மட்டும் மேலே தூக்கி முன்னாடி நெவுத்துனின்னு வச்சுக்க, மண்ணில் ஒரு சார் நெவுத்துனீங்கன்னா அது அப்படியே உள்ளே போயிடும், கீழே வந்து உழுவாதுன்னு வச்சுக்குவேன். ஃபுல்லாக மேலே தூக்க, அதான் அந்த மூலையில மாட்டி இருக்கு பாரு, கீழே வச்சு இழு. என்ன பின்னாடி வந்துடும், டீப்பெல்லாம் வந்துடும் ஒட்டுக்கா. உருவிக்கிச்சா? உருவிருச்சா? இல்லைன்னா இரு அருவா போட்டு அறுத்து விட்டு வந்துடுறேன். வீட்டை ஆஃப் பண்ணி ரேஸை குறைச்சிரு. ஆஃப் பண்ணி டக்குன்னு ஆஃப் பண்ணிடலாம், போடையில மட்டும்தான் பொறுமையாக போடணும். ரேஸை குறைச்சிக்க. இந்த இடத்துல இருந்த ஃபேனை பார்த்தீங்கன்னா கழட்டி எறிஞ்சாச்சு நண்பா. நல்லா அது வந்து கண் பார்வைக்கு வந்து மறைக்குது. அது இல்லாத அது வந்து நம்ம பெல்ட்டும் போடுறதில்ல, அது ஒரு யூஸ்டுமே இல்லை நமக்கு. அது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நன்னி போட்டை எல்லாம் சின்ன சின்ன போட்டையாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்குது நண்பா. அப்பா குப்புன்னு இருக்குது.
வேறுங்க எல்லாம் அண்ணி போட்டதான். இந்த வெய்ய காலத்தில் வந்து அன்னம் பிடிக்காது, ஊன்றதே வேஸ்ட் நண்பங்களா. இங்க பாருங்க, அடிக்கவே இல்லை. பாதி சோளம் முடிச்சு பாதி சோளம் முடிக்காத இருக்குது பாருங்க. வெய்ய காலத்தில் வந்து அன்னம் பிடிக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த டைம் சைலேஜ் தான் இருப்பாங்க. நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் சைலேஜ், நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் சைலேஜ். மீதி ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இந்த மாதிரி கண்டிஷனில் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே ரைட், ரெடி ஆயிடுச்சு. ஆ அந்த நாள் போய் நான் அறுத்துவிட்டு உனக்கு கொடுத்துட்றேன். ஓரத்தில் ஒரு சுற்று அறுத்து விட்டு இந்த அப்படியே அறுவாலை போட்டுருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நண்பா, இன்றைக்கி மே ஒன்று அனைத்து நண்பர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பாளர் தினம் நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் நிறையா மோட்டிவேஷன் சாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதாகும். இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா உழைக்கணும் உழைக்கணும்னு எல்லாம் வீடியோ எடுத்து போடுவாங்க. உழைக்கிறது தப்பு இல்லை நண்பா. அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த வகையில் வந்து உழைக்கிறோம், யாருக்கிட்ட வந்து உழைக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வேலையே செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், என்னால் மேலே முன்னேற முடியல அப்படிங்கிறது வேற. நான் மாதத்தில் பத்து நாளைக்கு தான் வேலை செய்கிறேன், என்னோடய செலவு வீட்டு செலவு எல்லாம் நான் தான் பார்க்குறேன், அது வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது வேறு. உழைக்கிறத வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும் நண்பா. ஒரு ஏழ்நூறுவா சம்பளத்துக்கு போகிறத விட்டுட்டு அறுநூறுவா ஐநூறுரூவா சம்பளத்துக்கு போனோம்னா செட் ஆகாது. அவங்க வந்து எடுத்ததுமே சம்பளம் ஏற்றி தர மாட்டாங்க. நம்ம தான் வேலை வந்து அதிகமாக செய்ய செய்ய நம்மளோட வேலையை பார்த்துட்டு அவங்களா சம்பளம் ஏற்றி தரணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நண்பா நம்மளோட உழைப்பு இருக்கணும். அப்போனா மட்டும்தான் நம்ம முன்னேற முடியும். என்னால் இவ்வளோதான் ஹார்ட் ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா கடைசி வரலையுமே நம்ம இன்னொருத்தருக்கு கீழே வேலை செஞ்சுக்கிட்டே தான் நண்பா இருக்கணும். அதனால இன்னொருத்தர்கிட்ட வேலைக்கு போகிறத வந்து நான் தப்பாக சொல்லலை. அது ஒரு குறிப்பிட்ட வயசு வரலையும் தான், ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வரலையும் தான் நண்பா. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொந்த தொழில் வந்து ரெடி பண்ணுற அளவுக்கு நம்ம சம்பாதிக்கணும். அப்படியே இல்லைனாலும் அதிகபட்சமாக ஒரு இருபத்தஞ்சி வயசு பசங்க வந்து பார்த்தீங்கன்னா மேலே வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா வீட்லேயும் காசு கேட்கக்கூடாது, அவனோட செலவையும் பார்க்கணும், வீட்டு செலவையும் பார்க்கணும். இருந்தாலும் அதையும் மீறி மேலே முன்னேறி வந்து சொந்த தொழில் ஆரம்பித்து அவன் அந்த அளவுக்கு போகிறவங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் இருக்குன்னு வச்சுங்களேன். ஓகே நண்பா, வீடியோ வந்து சோளம் கொட்டையில் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நண்பா சோளம் வந்து நம்பிருச்சு. ஆறுன சுவிட்ச் வேறு போயிடுச்சு. அவனுக்கு மட்டும் காதே கேட்டாலும் கேட்காத மாதிரி தான்டா இருப்பான். செவடங்காதுல சங்கூதுன மாதிரி. ஆ ஸ்டார்ட் பண்ணிட்டான். இன்ஜின் இருக்கிறது அந்த இடத்துல, நம்மளால அங்கே நின்னா இந்த இடத்துல நின்னா ஹீட் வரும். இந்த இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா நிற்க முடியல, பயங்கர ஹீட் வருது நண்பா. நான் கீழே போயிட்டு கை காட்டையில சோளத்தோட இது நிப்பாட்டிக்க. சரி போ போ, நான் சொல்கிறேன், வண்டி விடு போகட்டும். நான் கீழே போயிட்டு சோளம் நீ கொட்டு வைரு, ஒரே இடத்துல நின்ன வாக்கில் கொட்டிடு சென்டர் பண்ணி. நான் போய் கீழே நிறுத்துன்னு சொல்லி கை காட்டியில் ரெண்டாவது வரேன். முதல்ல வேற கீழே தள்ளி விட்டுருப்பேன். ஆ ஆ ஆ அப்படியே போட்டுவிடு. இவர் தான் என் கூட பிறந்த போகிறப்ப. இந்த குட்டி சாத்தானுங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு தான் நண்பா நான் வேலை வாங்கங்காட்டி எனக்கு பெரிய பாடாக போயிடுது. நம்ம பேச்சையே கேட்க மாட்டானுங்க. அவன் கூட என் பேச்சை கேட்டுருவான் என் தம்பியா. ஐயோ சாமி. வண்டி டாப்பு பாருங்க பயங்கரமாக இருக்குது. இந்த வந்து இது வந்துருச்சு, பேட்டரி பாக்ஸு, இந்த டாப் பாக்ஸு. பேலர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா, அதனாலன்னு வச்சுக்கோங்களேன். லைட்டாக ரிவர்ஸில் போட்டு கொஞ்சமாக ஃபுல் ட்ரைனிங் ஆகிட்டாப்புல தலைவன்.
சார் மேலேயே கொட்டுது நண்பா. ஆயிரத்தி ஐநூறு மணி நேரம் ஓடி நம்ம பெல்ட்டெல்லாம் இன்னும் தேயல நண்பா. அதனால கொஞ்சம் சோளம் இருக்கையிலே நிறுத்தினா தான் நிற்கும்னு வச்சுக்கங்களேன். ஓகே, இதெல்லாம் பாருங்க லூஸாக இருக்குது, டென்ஷன் ஆகுது. சரி நந்து, அவரை போய் கேளு. அவர் போய் கேட்டு எங்கே போய் சோளம் கொட்டுறது அப்படின்னு சொல்லி கேட்டு பெருமா கோயில் மே பெருமா கோயில் மேட்லையா? சரி அவரை கூட்டிகிட்டு போ. கூட்டிகிட்டு போயிட்டு பொறுமையாக போ, சோளம் சிந்திர போது. இவர் அதுக்கு மேலே இருப்பார். ஆள் பார்க்க துளி உண்டு, ஆள் பார்க்க துளி உண்டு. ஆனால் ரிவேர்ஸில் பாருங்க. மோட்டார் தொழிலை பொறுத்த வரைக்கும் நண்பா மனசில் பயம் இருக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா திமிரும் இருக்கக்கூடாது. ஒரு கரெக்டாக இருக்கணும். யாருக்கிட்டையும் எந்த வம்புக்கும் போகக்கூடாது. கரெக்டாக இருக்கணும். பொறுமை வேணும் மெயினாக. வாய்க்கிலேயே பேசுவான் பொறுமை வேணும் பொறுமை வேணும்னு, ஆனால் அவனுக்கே பொறுமை இருக்காது. நம்மளும் கொஞ்சம் அவசரம் தான் இருந்தாலும் எந்தெந்த விஷயத்துக்கு பொறுமையாக இருப்பணும் அந்தந்த விஷயத்துக்கு பொறுமையாக இருப்பேன் நண்பா. எதுக்கு கோவப்படணுமோ அதுக்கு கோவப்படணும், அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். பாருங்க தெளிவா. ஓகே நண்பா, வீடியோ வந்து இதோட என் பண்ணிக்கிறேன். வீடியோ வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. கமெண்ட் பண்ணுறது பெருசில்ல, முடிஞ்ச அளவுக்கு தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் நான் இல்லாத இன்னொரு நாலு பேர் அந்த கமெண்டை வந்து படித்து தெரிஞ்சுக்குவாங்க. எதாக இருந்தாலும் வீடியோ இதோட என் பண்ணிக்கிறேன். பாய்.